இங்க இருந்து நம்ம ஒண்ணுன்னா பார்க்கலாம். இப்போ இண்டஸ் வேலி கலெக்ஷன் வந்து ஹரப்பா இருந்தாலும் அதோட ஸ்பேஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், குஜராத், பஞ்சாப், ஹரியானா இந்த எல்லா இடத்தையும் கவர் பண்ணிருக்கோம்.
ம்.
அதுல வந்து எக்ஸ்கவேஷன் பல காலங்களில் நடந்திருக்கும். அதுல பார்த்தோம்னாக்கா நமக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆரம்பத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல வந்து நிறைய பெரிய எக்ஸ்கவேஷன் பெரு துரைசாமி வச்சு அவரோட தலைமையில நடந்தது. அப்ப நடக்கிற போது அகழாய்வு பண்ணும்போது தான் நமக்கு இந்த இண்டஸ் சீல்ஸ் எல்லாம் கிடைச்சது. இப்ப நம்ம பார்த்தோம்னாக்கா இப்ப இந்த பிரிட்டிஷ் லைப்ரரியில இருக்கிறது, பிறகு வந்து டெல்லி லைப்ரரியில இருக்கிற மியூசியம்ல இருக்கு. இப்ப இங்க பார்த்தோம்னாக்கா இந்த யூனிகார்ன் சொல்லுவாங்க, ஒற்றை கொம்பு, ஒற்றை கொம்புல விலங்கு.
ம்.
அந்த சீம்பிள் நீங்க பார்க்கலாம். அந்த ரெண்டாவது கீழே இருக்கு பாத்தீங்களா, அது ரெண்டு ஒண்ணு ஒயிட்ல ஒண்ணு இருக்கு, அப்புறம் இன்னொன்னு சிகப்புல ஒண்ணு இருக்கு. அது ரெண்டுமே ஒற்றை கொம்பு விலங்கு. இதுதான் ரொம்ப யூனிக்கானது இதுக்கு. அப்புறம் பசுபதினு சொல்லுவாங்க, அது இருக்கும். பிறகு வந்து இந்த ஒற்றை கொம்பு விலங்கு தான் நிறைய இருக்கு.
அதாவது
சீல்ஸ், அதாவது களிமண்.
இதுவே இதுவே கிடைச்சதா இல்லை எப்படி டூப்ளிகேட்
இது எப்படி இருந்திருக்கும், இது ஃப்ராக்மெண்ட்ஸ், ஒன்னு ஒன்று ஃப்ராக்மெண்ட்ஸ். இப்போ களிமண்ல அது என்ன பண்ணிருக்காங்கனாக்கா இந்த எழுத்துக்கள் வந்து கிளேல எழுதுனது, அதான் இன்னைக்கு வரைக்கும் டீசைஃபர் பண்ண முடியல இல்லையா எழுத்துக்களை.
ம் ம்
ஸோ இப்போ நம்ம பார்க்கலாம் அந்த எழுத்துக்கள் வடிவங்கள்லாம் நீங்க பார்க்கலாங்க. ஸோ ஆனால் பெரும்பாலும் வந்து அந்த ஓவியங்கள்லேயே இருக்கிற மாதிரியான டெக்ஸ்ட் தான். இப்போ உதாரணமா மீன் மீன் மாதிரி இருக்குன்னு போட்டுக்கோங்களேன்.
ம் ம்
அப்படி போட்டுதான் என்ன அர்த்தம்னா விண்மீன் அர்த்தம்.
ம்
ஸ்டார்ஸ், ஸ்டார்ஸை ரெப்ரசென்ட் பண்றது மீன், அந்த மாதிரி வரும்.
ம்
ஸோ அந்த மாதிரி இப்போ இதை பார்த்து தான் நம்ம வந்து இப்போ ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கோம் எப்படி அதை டீசைஃபர் பண்றது. ஆனால் நமக்கு வந்து இந்த டிராவிடியன் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லியாச்சு.
ம்
ஸோ இந்த செக்ஷன் என்ன பண்ணிருக்காங்க, இதுதான் அந்த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். இப்போ இதுல கிடைச்ச உருவங்கள் இதுல பார்த்தோம்னா எங்கேயுமே தெய்வ வடிவங்களே இல்லை எங்கேயுமே.
ம்
அதாவது இண்டஸ் வேலி சிவிலைசேஷன்ல, ஹரப்பா சிவிலைசேஷன்ல இதெல்லாம் இல்லை.
ம்
இது எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஒவ்வொரு இந்த இதுல கூட எழுத்து எழுதிருக்காங்க. டூல்ஸ், மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்டா இருக்கலாம், இல்லை வந்து அரைக்கிற இதா இருக்கலாம், டூலா இருக்கலாம், அந்த பொம்மை வடிவங்களா இருக்கலாம். அப்புறம் ட்ரேட் பண்றாங்க இல்லையா, அதுக்கான அளவை.
ம்.
ஸோ ஹரப்பா முழுசுமே அளவை அப்படின்றது ஒரே மாதிரி இருந்தது மெஷர்மெண்ட். இப்போ ஒரு கிலோ வித்தியாசம் சொல்றோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அளவை இல்லை. அந்த மாதிரி நிறைய பொம்மைகள் நிறைய கிடைச்சிருக்கு.
எல்லாம் அலெக்சாண்டர் தனியா.
ஆ அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் வந்து அவர் தான் முதல் ஏஎஸ்ஐயோட டைரக்டர். ஸோ அவர் வந்து ஏஎஸ்ஐங்கிறது ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா, இந்தியாவில் தொடங்கினப்போ முதல் டைரக்டராக இருந்தார். ஆனால் முக்கியமாக இதில் நம்ம சொல்ல வேண்டியது எங்கன்னா sir John Marshall.
ம். மேலே இல்லை.
Sir John Marshall தான் இங்கே இருக்காரு.
ம்.
Sir John Marshall sir John Marshall என்ன செய்தார் ரொம்ப முக்கியம்னா, அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல வந்து எல்லா கலெக்ஷன் வந்த பிறகு ஃபுல்லாக ஸ்டடி பண்ணிட்டு அவர் வந்து ஒரு ரிப்போர்ட் பண்ணார், ஒரு எழுதினார். அப்போ வந்து லண்டன்ல இருக்கிற அந்த ஆர்கியாலஜி மேகசின்ல அவர் வெளியிட்ட ரிப்போர்ட் வந்து நைன்டீன் டுவெண்ட்டி ஃபோர்ல வெளிவந்தது. ஸோ இப்போ வந்து அது நூற்றாண்டு. அவர் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து வேத காலம் இல்லை, வேத கலாச்சாரம் இல்லை, இது ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலாச்சாரம். I suspect it is Dravidian based அப்படின்னு அவர் சொல்றாரு. அது வந்து இப்போ நமக்கு நூற்றாண்டு கொண்டாடிட்டு இருக்கோம் இந்த ஆண்டு. போன செப்டம்பர்ல செப்டம்பர் இருபதாம் தேதி அது வெளியிட்ட நாள். இப்போ இந்த இடத்துல நம்ம பார்க்கறது எல்லாமே வந்து அந்த எக்ஸ்கவேஷன் உள்ளதான். பட் இவ்வளவுதானா இல்லை, பாக்ஸஸ்ல உள்ள நிறைய இருக்கு.
ம்.
இந்த சீல்ஸ் டிஸ்பிளே வச்சிருக்காங்கல்ல, ஏற்கனவே ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சீல்ஸ் இங்க இருக்கு. ஸோ இங்க இருக்கு, அதுல இருக்க மாதிரி.
இப்போ இந்த ஹரப்பா மொஹஞ்சதாரோ ரெண்டையும் பாகிஸ்தான் தான் இருக்கா?
ஆமா, அதாவது ஒரு ஒரு பார்ட் பஞ்சாப்ல இருக்கு. பஞ்சாப் பஞ்சாப் குஜராத்.
மோஸ்ட்லி
ம்.
ஸோ இப்போ இந்த பகுதி குஜராத் மெயினாக சொல்லலாம், குஜராத் பஞ்சாப் பகுதி, அப்புறம் வந்து காஷ்மீர், அது வரைக்கும் போகுது. நமக்கு பெரிய லேண்ட்ஸ்கேப் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
ம்.
அப்படி இதை
இது இருக்கிற இடம் ஒரு மூணுல
இது வந்து கிளே தானா? இது கிளே, இது கிளே தான்.
எல்லாமே கிளே, இது கிளே, கிளே களிமண்ல எழுதப்பட்டதுதான்.
ஆனால் இது இது சித்திரம் தான் அது.
ஆமா, இது சித்திர வடிவ எழுத்துக்கள் தான். இதுதான் வந்து ரீசைக்கிள் பண்றது.
ம்.
அதே மாதிரி இந்த பீட்ஸ் பாருங்க, இந்த ஒவ்வொரு மணிகள், அதாவது அந்த காலத்து மக்கள் சொபிஸ்டிகேட்டட் லைஃப் ஸ்டைல்ல இருந்திருக்கிறாங்க. பெண்கள் வந்து மணிகள் அணிஞ்சிருக்கிறாங்க. அந்த மாதிரியான நிறைய ட்ரேட் ஆக்டிவிட்டிஸ் நடந்திருக்கு. ஸோ அதை ரெப்ரசென்ட் பண்ணி இப்போ சங்கில பாருங்க, சங்கினால கொண்டு வந்து வளையல் உருவாக்கம். இப்போ இந்த இந்த தொடர்ச்சி தான் நம்ம வந்து மதுரை வரைக்கும் பார்க்கணும்.
இப்போ இதுல இதுல சின்ன I have one doubt.
ம்
இப்போ சங்குன்றது கடல்ல தான் இருக்கு.
ம்
ஸோ கடல் வணிகத்து மூலமா வந்திருக்குமா? சிந்துவெளி கடலுக்கு பக்கத்துல இல்லை, நான் குஜராத் பக்கத்துல தான் வந்திருக்கும்.
இருக்கு. ஆமா, குஜராத் பக்கம் இருக்கு. ஸோ குஜராத் இல்லாம அதுல பார்ட் ஆஃப் மெயினா பார்ட் ஆஃப் ஹரப்பா.
மொஹஞ்சதாரோ குஜராத்துக்கு நம்ம கடலுக்கு
ஆமா,
இது டெல்லியில இருக்கு சார். டெல்லியில இருக்கு, டெல்லி மியூசியத்துல.
இது முக்கியமான சிற்பம். இந்த இது வந்து ஒரு பெண் நடன பெண் அப்படின்னு சொல்றாங்க.
அரேபியன் சீல இருந்து
ஆனா நடன பெண் இல்லை, இது. இது ஒரு வீரமான ஒரு ஸ்பாட் உமனா தான் இருக்கு. பேரு சும்மா டான்சிங் உமன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருப்பாங்க. நான் இது டான்சிங் உமன் இல்லை. நியூ டெல்லிக்கு போனீங்கன்னா அந்த மியூசியம்ல இந்த சிற்பத்தை பார்க்கலாம். ஏராளமான கலெக்ஷன்
அங்க ஃபர்ஸ்ட் லைப்ரரியில பார்த்தோம் இல்லைங்களா, அதே மாதிரி பாருங்க டேப்லெட். இதுதான் இந்த கல்ச்சரும் அந்த சிவிலைசேஷன் சிவிலைசேஷன்.
அது மெசபடோமியா கல்ச்சர்ல இருந்து வருது. ஆனா இவங்களோட எழுத்து முறை வேற, இவங்களோட எழுத்து முறை வேற, அதே எழுத்து
ஆனா அந்த அந்த பேட்டர்ன் இருக்கு.
இதுல இருக்கிறத டீகோட் பண்ணிட்டா கிளீனா இதோட ஹிஸ்டரி வெளியே வந்துடும். இது மட்டும் தான் என்ன பிரிக்க முடியும்.
இன்னும் பண்ண முடியல. அதுக்கு தான் சொல்றாங்க, ரிசோர்ட் ஸ்டோன் மாதிரி ஒண்ணு இருந்துச்சுன்னா இல்ல இல்ல அப்படி ஒண்ணு கிடைச்சா மூணு
இதான் ரிசப்டர். இல்ல ரிசோர்ட் மூணு லாங்குவேஜ்.
மூணு இருக்கிறங்காட்டி அதை டீகோட் பண்ண முடிஞ்சது.
லாங்குவேஜ்
ஒரே லாங்குவேஜ் இருக்கிறங்காட்டி அது
படிக்க முடியல என்னன்னு எல்லாரும் ஒவ்வொருத்தரும் தடுமாறிட்டு இருக்காங்க, இதை எப்படி ரீசர்ச் பண்றது அப்படின்ட்டு. இப்போ இந்த ஆண்டு தான் வெளியிட்டிருக்காங்க, ஒரு அறிக்கை இந்த மாதிரி விருது கொடுத்துருக்காங்க.
ம்
பல் பத்து மில்லியன் டிக்ளேர் பண்ணிருக்காங்களா தமிழ்நாடு கவர்மெண்ட்?
கரெக்ட்.
அதை டீகோட் பண்ணிட்டா ten millions, one million, sorry one million.
எட்டு கோடி எட்டு கோடி.
எட்டு கோடி ரூபாய் இல்லையா?
ஆ, எங்க ஊரு
தாய் தெய்வம் அதாவது தலை இருக்கும், கை இருக்கும், பாடி இருக்கும், சிம்பிளா இருக்கும்.
இது நீலகிரியா?
அதை வச்சு வழிபாடு செய்வோம். ஏன்ஷியன்ட் ட்ரெடிஷன்ல தான் இருக்கும்.
அதான் கண்டுபிடிச்சாங்க இல்லையா? இந்த
ம்.
தமிழ்நாட்டுல இருக்கு.
அந்த ராக்கிகாரி ராக்கிகாரியில இருந்த அந்த ஓல்டஸ்ட் அந்த ஸ்கெலிட்டன் வந்து அது நீலகிரியில இருக்கிற அதை வந்து அவங்க நினைச்சிட்டாங்க நார்த் ஆரியன் இதுல வந்து ராக்கிகாரியில கண்டுபிடிச்ச அந்த லேடியோட ஜீன் வந்து நீலகிரி ஹில்ஸ்ல தான் ஒத்து வந்தது.
இது இருக்கு. ஆனா நம்ம ஊர்ல தமிழ்நாட்டுல கல்லூரியில நீங்க பார்க்க செங்கம்ல நான் பார்த்திருக்கேன். செங்கம்ல, அப்புறம் சித்தன்னவாசல் நம்ம பார்த்துருக்கோம். இந்த மாதிரி பெருசா இருக்கும். தாய் தெய்வம் தான். ஏன்னா தாய் தான் முதல்ல வழிபடுறது, பெண்ணை தான் வழிபடுறது அப்படின்ட்டு எல்லாம் உலகம் தெரியும்.
ஸோ இந்தியாவில இருந்த oldest human is not from Arya, it's from south.
இது இங்கே கிடையாது. இந்த India, northern India.
அதனால அந்த கொட்டி கட்டிட்டு.